ஒரு அடர்ந்த காட்டின் நடுவில் குடில் ஒன்றை அமைத்துக் கொண்டு அமைதியாக வாழ்ந்து வந்தார் ஒரு முனிவர். அந்த முனிவர் வருடக்கணக்கில் தவம் செய்து பல அரிய ஆற்றல்களை கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த காட்டுப் பகுதிக்கு அந்த நாட்டினுடைய மன்னன் தன்னுடைய வீரர்கள் படைசூழ யானையில் வந்து இறங்கினார். அந்த காட்டில் உள்ள விலங்குகளை வேட்டையாடி பொழுது போக்குவதற்காகத்தான் அந்த மன்னன் அங்கே வந்திருந்தான். படை வீரர்கள் அந்த காட்டில் மரங்களை வெட்டி தள்ளி ஒரு திறந்த வெளியை ஏற்படுத்தினார்கள். அந்த இடத்தில் அவர்கள் பல கூடாரங்களையும் அமைத்தார்கள். அங்கு அந்த மன்னன் தங்குவதற்கு ஆடம்பரமான கூடாரம் போடப்பட்டது. பட்டு மெத்தையும் தேக்குமர கட்டிலும் வந்து இறங்கின. மன்னனின் படுக்கை அறை மணம் வீசும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. மன்னன் அமர்வதற்கு சிம்மாசனம் ஒன்றும் போடப்பட்டது. மேலும் மன்னனுக்கு சாமரம் வீசவும் பணிவிடை செய்யவும் அறுசுவை உணவு சமைக்கவும் பெண்கள் சிலர் பல்லக்கில் வந்து இறங்கினார்கள். மன்னன் குளிப்பதற்கென்றே தனியாக ஒரு கூடாரம் போடப்பட்டது. மன்னன் குளிப்பதற்கு பன்னீரும் சந்தன எண்ணெயும் கலந்து வெந்நீர் போடப்பட்டது. கொடிய விலங்குகள் வாழும் காட்டுக்கு வேட்டையாட வரும்போது கூட அந்த மன்னனுக்கு இவ்வளவு ஆடம்பரங்கள் தேவைப்படுவதை அங்கு அருகில் இருந்த அந்த முனிவர் கவனித்தார். அவரையும் அறியாமல் அந்த மன்னன் மேல் அவருக்கு பொறாமை எழுந்தது. முற்றும் துறந்து ஆசையை அடக்கி முனிவரான அவருக்குள்ளும் இந்த மன்னனைப் போல் நாமும் ஆடம்பரமாக வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்ற ஆசை துளிர்விட்டது. பின் மறுநாளில் இருந்து மன்னனுடைய வேட்டை விளையாட்டு துவங்கியது. மன்னன் வேட்டை முடிந்து ஓய்வெடுக்க திரும்பி கூடாரத்துக்கு வரும்போதெல்லாம் அவனையே பொறாமையோடு பார்க்கத் தொடங்கினார் அந்த முனிவர். ஒரு நாள் நள்ளிரவு தன் குடிசையில் உறங்கிக் கொண்டிருந்த அந்த முனிவர் திடுக்கிட்டு கண் விழித்தார். ஏதோ கெட்டது நடந்திருக்கிறது என்று அவரது உள்ளுணர்வு அவருக்கு உணர்த்தியது. உடனே தன் குடிசையை விட்டு வெளியே வந்தார் முனிவர். எதிரே தீ பந்தங்களின் ஒளியில் மன்னனின் கூடாரமும் படை வீரர்களின் கூடாரங்களும் தென்பட்டன. அப்போது மன்னனின் கூடாரத்தில் இருந்து ஆவி வடிவம் ஒன்று மேலே எழுந்து செல்வதை அந்த முனிவரின் ஞான கண்கள் கண்டன.
உடனே முனிவர் கண்களை மூடி தன் மனதை ஒருநிலைப்படுத்தினார். அப்போது சில நிமிடங்களுக்கு முன் மன்னனின் கூடாரத்தின் உள்ளே நடந்தவை முனிவரின் மனக்கண்ணில் தெரிந்தன. மன்னனின் படுக்கை அறையை அலங்கரிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த பூ குவியலில் இருந்து வெளிப்பட்ட ஒரு சிறிய நாகம் மன்னனை தீண்டியது. அதனால் மன்னனின் உடலில் நஞ்சு ஏறி மன்னனின் உயிர் பிரிந்துவிட்டது. அப்படி பிரிந்து மேலே சென்ற ஆவியைத்தான் முனிவர் பார்த்தார். நடந்ததை அறிந்த முனிவருக்கு திடீரென ஓர் எண்ணம் தோன்றியது. உடனே அந்த காட்டுக்குள் சற்று தொலைவு நடந்து சென்ற முனிவர் அங்கே இருந்த ஒரு ரகசிய குகைக்குள் சென்று அங்கு தன் உடலை கிடத்தினார். பின்னர் முனிவர் கூடுவிட்டு கூடு பாயும் ஆற்றல் மூலம் தன் உடலில் இருந்து தன் உயிரை பிரித்த முனிவர் கூடாரத்தில் இறந்து கிடந்த மன்னனின் உடலுக்குள் தன் உயிரை செலுத்திக் கொண்டார். மறுநாள் பொழுது விடிந்தபோது மன்னனாக விழித்தெழுந்தார் முனிவர். அந்த பொழுதில் இருந்து மன்னனாகவே ஆகிவிட்டார் அந்த முனிவர். இறந்து போன மன்னனைப் போலவே நடந்து கொள்வது அந்த முனிவருக்கு கடினமாக இருக்கவில்லை. இப்படி மன்னனின் உடலுக்குள் இருந்த முனிவர் மன்னனுக்கு கிடைத்த அத்தனை ஆடம்பரங்களையும் அவர் அனுபவித்தார். அதன் பின் வேட்டை முடிந்து திரும்பி அரண்மனை வாழ்வையும் தொடர்ந்தார் முனிவர். தன் மேல் யாருக்கும் எந்தவித சந்தேகமும் வரவில்லை என்பதை மகிழ்ச்சியோடு உணர்ந்து கொண்ட அந்த முனிவர் இனி தன் வாழ்வின் மிச்சமிருக்கும் நாட்களையும் மன்னனாகவே சுகமாக கழிக்க ஆசைப்பட்டார். எனவே முனிவர் ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் காட்டுக்குள் வந்தார். அங்கு குகையில் ஒளித்து வைத்திருந்த தன் உடலை எரித்து அழித்துவிட்டு மகிழ்ச்சியோடு அரண்மனை திரும்பினார். ஆனால் அதன் பிறகுதான் அது நடந்தது. அந்த நாட்டினுடைய பக்கத்து நாட்டு பகை அரசன் பெரும் படையை திரட்டிக்கொண்டு வந்து அந்த நாட்டின் மீது போர் தொடுத்தான். ஆனால் மன்னனின் வேடத்தில் இருந்த முனிவரால் அந்த போரை தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அவருடைய படைகள் தோற்று ஓடியது. பின் அந்த நாட்டை வென்ற பகை அரசன் மன்னனின் வேடத்தில் இருந்த அந்த முனிவரை சிறையில் அடைத்தான். அந்த நாட்டையும் அவன் கைப்பற்றிக் கொண்டான். மன்னனாக சுகமாக வாழ ஆசைப்பட்ட முனிவர் இருண்ட பாதாள சிறை ஒன்றில் கந்தல் உடைகளுடன் கை கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டு கால் வயிற்று உணவுடன் காலம் தள்ள வேண்டியதாயிற்று. ஐயோ பாவம், ஆசை யாரை விட்டது?